ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசாத்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. வணக்கம். ஆதிரன் யூடியூப் சேனல் மூலமாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இந்து சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வெள்ளி வழிபாடு எனும் நிகழ்ச்சியிலே தொடர்ந்து அரிய ஆன்மீக பதிவுகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இப்போது நாம் அடிப்படையான வழிபாட்டு முறைகள் சார்ந்த சில விஷயங்களை பார்த்து வருகிறோம். இதிலே கடந்த முறை கற்பூரம் பற்றி பார்த்திருந்தோம். அதனுடைய லிங்கும் இந்த வீடியோவிலே தரப்பட்டிருக்கிறது. பார்க்காத அடியார்கள் பார்த்து பயன்பெறலாம். இந்த முறை நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய விஷயம் சாம்பிராணி. நாம் பார்த்திருப்போம், இந்த சாம்பிராணி என்ற விஷயத்தையும் நம்முடைய பூஜைகளிலே பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் வழிபாடு அல்லாமல் நாம் வீடுகளிலே சாதாரணமாக கூட காலையிலே ஊதுபத்தி தூபம் போடுவது, சாம்பிராணி தூபம் போடுவது என்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். எல்லோருடைய வீடுகளிலுமே இதை வழக்கமாக வைத்திருப்போம். ஆனால் ஏன் என்பதை அறியாமலேயே இருப்போம். நம்முடைய முக்கியமான கடமை, நாம் எந்த காரியம் செய்தாலும் ஏன் என்ற கேள்வி நமக்கு இருக்க வேண்டும். ஏன் என்று ஒரு விஷயத்தை அறிந்து செய்வதில் பலன் அதிகம். அந்த அடிப்படையிலே சாம்பிராணி ஏன் நாம் பூஜைகளிலே பயன்படுத்துகிறோம்? இந்த சாம்பிராணியை பற்றி நாம் பார்க்கும்போது சிரட்டை எரித்து அதில் வரக்கூடிய தணலில் இந்த சாம்பிராணி தூளை நாம் பயன்படுத்துகிறோம். அப்போது வாசனை மிகுந்த வெண்தூபம் நமக்கு வருகிறது. இந்த தூபமானது வீடு முழுவதுமே நிறைந்து நல்ல வாசனையை நமக்கு பரப்புகிறது. இந்த விஷயத்தை நாம் அவதானிக்கின்றோம். இதிலே ஏன் இதை நாம் தொடர்ந்து கடைபிடிக்கிறோம் என்ற ஒரு தத்துவார்த்த ரீதியான விஷயத்தை பார்க்கும்போது நறுமணம் என்பது இதில் அடிப்படையாக இருக்கிறது. இந்த நறுமணம் என்ற விஷயம் எங்களுடைய கவனங்களை தெய்வீகமானதாக பேணுவதற்கு, எங்களுடைய கவனங்களை இந்த ஆன்மீகத்திலே ஒன்றச் செய்வதற்கு உதவியானதாகவே கருதப்படுகிறது. இந்த நறுமணங்கள் அந்த இடத்தில் சூழ்ந்திருக்கும் போது எங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் வேறெங்கும் அலைபாயாமல் ஆன்மீகத்துக்குள்ளே ஒன்றி இருப்பதற்கு உதவியானதாக இருக்கிறது. அது மட்டுமன்றி நாம் எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இறைவனுக்கு பிடித்தமான விஷயங்கள் மங்களமும் நறுமணமும். எந்தெந்த இடங்கள் மங்களமாக இருக்கிறதோ, எந்தெந்த இடங்கள் நறுமணமாக இருக்கிறதோ அவை இறைவன் வெகு சீக்கிரத்தில் வரக்கூடிய, இறைவனை வெகு சீக்கிரத்தில் நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்துகிறது.
எந்த இடத்திலே நறுமணம் நிறைந்திருக்கிறதோ, எந்த இடம் மங்களமாக இருக்கிறதோ அந்த இடத்தைத்தான் விரும்பி இறைவன் அவ்விடத்திற்கு விரைந்து வருவான் என்பது ஐதீகம். இது யதார்த்தமான ஒரு விஷயம். அந்த அடிப்படையிலே இறைவனை நம் வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்கிறோம். நம்முடைய சுவாமி அறையை பொறுத்தவரையிலே நமக்கு இஷ்டமான தெய்வங்களினுடைய படங்களை எல்லாம் நம்முடைய சுவாமி அறையிலே வைத்து நாம் அதற்கான வழிபாடுகளை செய்கிறோம். வெறுமனே அவை சாதாரண படங்கள் மாத்திரம் அல்ல, அந்த படங்களிலே இறைவனுடைய ஆற்றல்கள் குமிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இறைவனுடைய ஆற்றல்கள் குமிழ்ந்திருக்கக்கூடிய இடத்தை நாம் தூய நறுமணம் கொண்டு இன்னும் புனிதப்படுத்துகிறோம். இறைவனை அந்த இடத்திலே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வைக்கிறோம். நீங்கள் இதை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே எடுத்து பார்க்கலாம். நாம் இருக்கக்கூடிய ஒரு இடம் துர்நாற்றம் வீசக்கூடிய இடமாக இருந்தால் எங்களுக்கு அங்கே இருக்க முடியாமல் இருக்கும். ஏதேதோ எங்களுக்குள்ளே ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த இடத்தில் இருக்க விருப்பம் இல்லாமல் இருக்கும். அந்த இடத்தை விட்டு புறப்பட வேண்டும் போல் இருக்கும். அந்த இடத்தை வெறுக்கக்கூடிய தன்மையிலே அந்த இடம் இருக்கும். ஏன்? அங்கே துர்நாற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. துர்நாற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. அந்த துர்நாற்றம் எங்களை ஏதோ தொந்தரவு செய்கிறது. இதே நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் நறுமணம் கமழ்ந்த இடமாக இருக்கும்போது அங்கே நாங்கள் எங்களை மெய்மறந்து அந்த இடத்திலே ஆழமாக எங்களுடைய மனதுக்குள்ளே போய் ஆழமான சில விஷயங்களுக்குள்ளே சிந்தனைகளுக்குள்ளே போகிறோம். இது யதார்த்தமாக எங்களுக்கு சாதாரண மனிதர்களுக்கே நிகழக்கூடிய மாற்றமாக இருக்கிறது. அப்படி இருக்க இறைவனை நாம் நம்முடைய வீடுகளிலே கொண்டு வந்து வைத்து பூஜை செய்யும் போது இறைவன் இருக்கக்கூடிய இடத்தையும் தூய நறுமணமாக நாம் பேணுவதற்கு இந்த சாம்பிராணி தூபங்கள் உதவியானதாக இருக்கிறது. இந்த சாம்பிராணி தயாரிப்பு முறையை பார்த்தீர்கள் என்று சொல்லி கேட்டால் வாசனை தரக்கூடிய பொருட்கள் மாத்திரமல்ல, மூலிகைகள் இதிலே கலக்கப்பட்டிருக்கும். சில மூலிகை சாம்பிராணிகளை எடுத்து பார்த்தால் மூலிகைகள் இதிலே கலக்கப்பட்டிருக்கும். இந்த மூலிகைகள் அருகம்புல், வில்வம், கடம்பம் போன்ற பல்வேறுபட்ட மூலிகைகள் இதிலே சேர்க்கும் போது அந்த மூலிகைகள் எங்களுக்கு ஆத்ம பலத்தை கொடுக்கிறது, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. ஆகையினாலே வெறுமனே வாசம் என்பது மாத்திரமல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த சாம்பிராணிகள். நீங்கள் உங்கள் வீடுகளிலே போடக்கூடிய சாம்பிராணிகளை தேர்ந்தெடுத்து போடுவது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும். பார்த்திருப்பீர்கள், சிலர் வீடுகளிலே வேப்பம் இலைகளை பற்ற வைத்து நெருப்பு எரிந்த தணலிலே இந்த வேப்பமிலைகளை போட்டு அதிலிருந்து புகை வரும்போது அந்த புகையை வீடு முழுவதும் நிரப்புவார்கள். ஏனென்று கேட்டால் வேப்ப இலைக்கு அத்தனை தூரம் தெய்வ சக்தி நிறைந்ததாக இருக்கும், தெய்வ ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். எங்களுடைய வீடுகளிலே இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களை அது வெளியேற்றக்கூடியதாக இந்த தூபம் அமையும். இதே போல அருகம்புல், காய்ந்த அருகம்புல், காய்ந்த வில்வம் இலைகள், காய்ந்த ஆன்மீகம் சார்ந்த மரத்தினுடைய இலைகள், பட்டைகள் போன்ற விஷயங்களை நெருப்பிலே எரித்து வரக்கூடிய புகை எதிர்மறையான ஆற்றலை அங்கிருந்து அனுப்பக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த பலனும் வாசனையும் இணைந்து இருக்கக்கூடியது சாம்பிராணி. ஆகையினாலே நாம் வீடுகளிலே இந்த சாம்பிராணி தூபம் போடும் போது இது போன்ற பல மாற்றங்கள் எமக்குள்ளும் வீடுகளிலும் நிகழ்கிறது என்பது யதார்த்தம். இதனாலேயே நாம் தொடர்ந்து இந்த சாம்பிராணி போடுகின்ற விஷயத்தை வீடுகளிலே பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். தொடர்ந்து வேல் பிராண்ட் எனும் பேரிலே தூய தரமான நூறு சதவீதம் இயற்கையான சாம்பிராணிகளையும் கப் சாம்பிராணிகளையும் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய மூலப்பொருட்களை வைத்து இலங்கையிலே தயாரிக்கக்கூடிய நூறு சதவீதம் தரமாக தயாரிக்கக்கூடிய கற்பூரங்களையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய பரிபூரண ஒத்துழைப்போடு இது போன்ற ஆன்மீக தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். உங்கள் வீடுகளிலே அனுஷ்டிக்கக்கூடிய பரிகார ஹோம பூஜை வழிபாடுகள் மற்றும் ஜாதகம் சம்பந்தமான விடயங்களுக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து இது போன்ற நல்ல காணொளிகள் உங்களை தேடி விரைவாக வருவதற்கு ஆதிரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதோடு ஆதிரன் சமூக வலைதள பக்கங்களை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்வது உங்களுக்கு இது போன்ற அரிய தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து சேர பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் உங்களை சார்ந்தவர்களும் இதில் பயன்பெறுவதற்கு இந்த காணொளிகளை பகிர்வது அவசியமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் இன்னும் அரிய தகவல்களோடு அடுத்த அடுத்த காணொளிகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
வேல்.